அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்க சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு வசிய முறை வந்து ரொம்ப ஸ்பீடாக வேலை செய்யக்கூடிய, அதே சமயத்தில் நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. பிரிந்து போன நபர்கள் ஒன்று சேர்ந்து இன்பமாக வாழ்வதற்கு இந்த வசிய முறை ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க, சண்டை போ அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வருதுனாக்கா இதை நீங்கள் பண்ணலாம். பொதுவாக ஒவ்வொரு வீடியோலையும் நாம் எதுக்கு பண்ணுறோம், ஏன் பண்ணுறோங்கிற விவரத்தை முதல்ல சொல்லிடுவேன். இது எந்த டைமில் பண்ணணும், எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றியும் முதல்லயே சொல்லிடுவேன். ஏன்னு கேட்டிங்கனாக்கா நீங்கள் இதை தே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இது எதுக்கு யூஸ் ஆகும், ஏன் யூஸ் ஆகும், எப்படி பண்ணுங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நான் வரைகிற அந்த வசிய முறையை நீங்கள் பயன்படுத்திங்கனாக்கா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எடுத்த உடனே இயந்திரத்தை வரைஞ்சி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணனா உங்களுக்கு புரியாது. அந்த வரிசையில் ஒவ்வொரு பதிவிலும் நான் இப்படி தான் பண்ணுறேன், இந்த பதிவிலையும் அப்படி தான். இதை வந்து அடிக்கடி வசிய முறைகள் பயன்படுத்துகிறவங்க பயன்படுத்தலாம். ஒரு சிலர் சொல்கிறாங்க இந்த மாதிரி நான் பல முறைகள் பயன்படுத்திட்டேன், எனக்கு பலனே தரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருந்தாங்கனாக்கா நிச்சயமாக இதற்குண்டான தீர்வு கிடைக்கும். சில தவறுகள் நமக்கு தெரியாமல் நடந்திருக்கலாம். இயந்திரங்கள் வரையும் போதோ அல்லது அதை பயன்படுத்தும் போதோ தவறுகள் நடந்திருக்கலாம், அது நமக்கு தெரியாமல் நடந்திருக்கலாம், அதனால் பலன் கிடைக்காம போயிருக்கலாம். மீண்டும் நம்ம முயற்சி பண்ணோம்னாக்கா நிச்சயமாக அதற்குண்டான ரிசல்ட் கிடைக்கும். நம்ம பக்கம் நியாயம் இருக்கணும், அப்போது அதற்குண்டான பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைச்சிரும். தேவையில்லாமல் பிரயோகம் பண்ணுறது, செஞ்சுதான் பார்ப்போமே என்ன தான் ஆகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு பயன்படுத்தி ப பயன்படுத்த நினைக்கிறது, இதெல்லாம் வந்து பலனே தராது. ஆகையால் உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் மட்டும் பயன்படுத்துங்க. இதற்கு உரிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம், எந்த டைமில் வேணும்னாலும் பண்ணலாம். பெண்கள் தீட்ட நாட்களில் மட்டும் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இது நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம். சில பேருக்கு நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கும், பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. எப்பவும் போல் நான் சொல்கிற மாதிரி ஒரு தனிமையான இடத்த தேர்ந்தெடுத்துக்கோங்க. கான்சன்ட்ரேஷன் இதிலே இருக்கட்டும், வேறு நினைவோடு பண்ணாதீங்க. பாதியிலே எந்திரிக்கிறது, ஃபோனில் பேசுறது இதெல்லாம் பண்ண வேண்டாம். வேறு ஏதோ நினைப்பில் பண்ணிங்கனாக்கா எதுவுமே பலன் தராது. எந்த நோக்கத்திற்காக பண்ணுறீங்களோ அதை நினச்சிக்கிட்டே பண்ணிகிட்டே வந்தீங்கன்னாக்கா உடனே ரிசல்ட் கிடைக்கும். இதெல்லாம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வேலை கிடையாது. எல்லாம் முப்பது வினாடிகள், அதிகபட்சம் ஒரு நிமிஷம்தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது உங்களுக்கு. ஆகையால் பொறுமையாக பண்ணுங்கள். இதுக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக நீங்கள் விரும்பும் நபர் உங்களை தேடி ஓடி வருவார். பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் காதலர்கள் ஒற்றுமைக்கும் சிறப்பு. ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க, பெரிய நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு ரெண்டு கோடுகள் போடுங்க.
பேப்பர் யூஸ் பண்ணாத பேப்பராக இருக்கட்டும், பயன்படுத்தின பேப்பர்லாம் யூஸ் பண்ணாதீங்க. வரைஞ்சி முடிச்ச அப்புறம் இங்கே வந்து ஏழு, இங்கே வந்து எட்டு, இங்கே வந்து ஆறு, எழுநூற்றி எண்பத்தி ஆறு. இந்த ரோ கட்டத்துக்கு மேலே ஏழு போடுங்க, நடு ரோ கட்டத்துக்கு மேலே எட்டு போடுங்க, இந்த ரோ கட்டத்துக்கு மேலே ஆறு போடுங்க. இப்படி போடணும், சின்னதாக போடாதீங்க, நான் போட்டிருக்கிற மாதிரி போடுங்க. இங்கே பதினொன்று போடுங்க, இங்கே பதிமூன்று, இங்கே வந்து பதினெட்டு, பதினொன்று, பதிமூணு, பதினெட்டு, இங்கே வந்து இருபத்தொன்று, இருபத்தஞ்சி, இருபத்தி ஏழு. இப்படி கட்டங்கள் ஃபில் பண்ணப்பறம் இங்கே கடைசியாக இங்கே வந்து இங்கே ஏழு, இங்கே எட்டு, இங்கே வந்து ஆறு. இப்படி வரைஞ்சி முடிச்சப்புறம் பெயர்கள் போடணும். நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை நேர்கோட்டில் எழுதுங்க. அவங்க ஆணாக இருந்தால் பின் அப்படின்னு போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் அவங்க அம்மா பேர் போடுங்க. சில பேருக்கு அம்மா பேர் தெரியாமல் இருக்கும், அவங்க வந்து ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஒரு நண்பர் கமெண்ட் பாக்ஸில் கேட்குறாரு, பின் பின்தே எந்திரத்துக்கு பின்னாடி நீங்கள் எழுதுகிற மாதிரி எழுதணுமான்னு கேட்குறாரு. இதுக்கெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணின்னு உட்காந்துருந்தாக்கா வீடியோ பெருசாக நீளமாக போயிடும். நான் தான் தெளிவாக சொல்லிட்டேன் இந்த இடத்துல போடணும் அப்படின்னு. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் போட்டு ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்கன்னு. இந்த இடத்துல உங்கள் பெயர் போடுங்க. உங்கள் பெயர், நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பெயர் போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் இந்த எந்திரத்தை இம்மிடியட்டாக எரிச்சிருங்க. எரித்து சாம்பலை எங்கேயாவது கால்படாத இடமா போட்டுருங்க. வீட்டுக்குள்ளே பண்ணுறவங்க கிச்சன் சிங்க்கு உள்ளே போய் போட்டு தண்ணி ஊற்றிடுங்க. பாத்ரூம் சிங்கெல்லாம் பயன்படுத்தாதீங்க. ஒரு வாட்டி பண்ணால் போதும். தேவைப்பட்டால் ரெண்டு மூணு நாள் கூட பண்ணலாம் நீங்கள், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. தொடர்ந்து மூன்று நாட்கள் பண்ணுங்கள், நிச்சயமாக ரிசல்ட் கிடைக்கும். நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணணும். ஒரே நாளில் ரெண்டு மூணு பேருக்கு கூட பண்ணலாம் நீங்கள். உங்களுடைய உறவினர்களுக்காக, உங்களுடைய சொந்தங்களுக்காக, உங்களுடைய நண்பர்களுக்காக நிச்சயமாக ரிசல்ட்டை தரக்கூடிய இந்த வசிய முறையை பயன்படுத்தலாம். பிரிஞ்சிருக்காங்க, பேசுறதுனாக்கா நிச்சயமாக பேசுவாங்க, திரும்பி வருவாங்க. நம்பிக்கையோடு பண்ணுங்கள், வெற்றி நிச்சயம். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். அதுவரை சேனல்லே இருங்க. நன்றி, வணக்கம்.